பாருங்க, நாளையிலேருந்து என்ன வேடிக்கை நடக்குதுன்னு, அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறங்கிறது பொறுத்து இருந்து தான் இந்த வேடிக்கை தெரியும். ஏன் ஆத்திரப்படலை? நான் ஆத்திரப்படலை.
எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
நான் வரும்பொழுது நிச்சயமாக வருவேன். எப்படி எப்படி வரணும்னா அப்புறம் என்னென்ன பிரச்சனைக்காக வரணுமோ அது நிச்சயமாக வருவேன்.
சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கேன் சார். போடுவேன் சார், உறுதியாக போடுவேன், போட்டிருக்கேன். அந்த நம்பர்லாம் நாளைக்கு தரேன் உங்களுக்கு.
பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத. வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டு திரியறான். பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் அமைச்சு மல்யுத்தம் நடத்தின பரம்பரைங்க. அது போக தமிழ்நாட்டுல இருக்க சப்ஜெக்ட்ல பூரா என் சப்ஜெக்ட் தான் பாடமா எடுத்து நடத்துறாங்க. சிப்ஸ்.
தமிழ்நாடு பூர்ண மதுவிலக்கு வேணும்னு கேட்கும்போது வாயை திறக்காதவங்க இது 15 நீதிமன்றம் வாயை திறப்பாங்க. சொல்கிறோம். அதாவது கல்லை விட்டெறியணும், கிடைக்கிற பழம் தானே கிடைக்கும். எடுக்கிற விட்டெறிய என்ன கல்லை விட்டெறிகிறது நான் என்னுடைய பழக்கம். அது மாதிரி கல்லை விட்டெறினா நீங்கள் கல்லை ஜெயலலிதா மேலே விட்டெறிய சொல்ல, கேள்வி கணைகள் தொடுக்க சொல்ல.
போவையா கக்கிசு போறட்ட வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்க. என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரைய பாரு, முகரைய. என்ன என்னடா என்ன?